ஓம் சாந்தி. நம்பிக்கை கொள்வதில் பல நிலைகள் உள்ளன. அதிலும் எனக்கு கூட உள்ளவர்கள் நம்பிக்கை இழந்து போகின்ற போது நான் எதில் நம்பிக்கை வைத்துள்ளேனோ அதில் முழுமையாக நம்புவது என்பது ஒரு உயர்வான நிலை. பிரம்மபாபா அந்தளவுக்கு இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். பல பேர் இந்த ஞானத்தை விட்டு போகின்ற போதும் அவர் தளம்பவில்லை. ஏனென்று கேட்டால் அவர் காலச்சக்கரத்திலும் கர்ம தத்துவத்திலும் மிக ஆழமான நம்பிக்கையை கொண்டிருந்தார். காலச்சக்கரத்தின் மீதுள்ள நம்பிக்கை, கர்ம தத்துவத்தின் மீதுள்ள நம்பிக்கை அனைத்துமே இறைவன் மீதுள்ள நம்பிக்கையினால் ஏற்பட்டவைதான். இறைவனை நம்ப வேண்டுமாக இருந்தால் பல சோதனைகளின் ஊடாக சோதனைகளை கடந்துதான் அவரை நாங்கள் நம்ப முடியும். சாதாரணமானவர்களுக்கு இறைவனுடைய சோதனைகள் நேரடியாக இடம்பெறாது. யார் இறைவனை நெருங்குகிறார்களோ அவர்களுக்கு அதிகமான சோதனைகள் இருக்கும். பிரம்மபாபா அளவுக்கு அதிகமாக கடவுளை நம்பினார். கடவுளை நம்பினார் என்று சொல்வதை விட கடவுளை மட்டும்தான் அவர் நம்பினார். அதனால் அவருக்குமே உச்சளவு சோதனைகள் வந்துச்சு. வறுமை, கூட இருந்தவர்களின் துரோகம், இவ்வாறாக. ஆனால் எதிலுமே அவர் ஆட்ட அசைக்க முடியாதவராக இருந்தார். ஏனென்றால் அந்தளவுக்கு அவர் ஒரு ஆளுமை மிக்கவராக இருந்தார். நாங்களும் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோம். ஆனால் எந்த அளவுக்கு ஆட்ட அசைக்க முடியாமல் உள்ளது என்பதைத்தான் நாங்கள் பரிசோதிக்க வேண்டும். நம்பிக்கையில் காலங்காலமாக தளர்ந்து கொண்டிருப்பது எங்களுடைய ஆன்மீகத்தின் முழுமையான பெறுபேறுக்கு உகந்த வழி அல்ல. ஏனென்றால் தளர்கின்ற போது என்னுடைய பெறுபேறுகளும் அதற்கேற்பதான் அமைந்துவிடும். ஆகவே தளராத நம்பிக்கை என்பது மிக இன்றியமையாத விடயம்.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।